அவர்தான் பலர் ஆபத்திலிருந்து காப்பாத்திக்கிட்டு வராரு. இதுக்கு மேல என்ன செய்வாருன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. இப்படி ஏழைகளின் கண்ணீரை துடைச்சு அவங்களோட முகங்களை சிரிப்பை வர வைக்கிறது தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஊக்கமாக நான் எடுத்துக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிரும் எங்க அண்ணன் ஸ்டாலின் வழங்குகிற தாய் வீட்டு சீர்னு பாசத்தோட கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கொண்டாடுறாங்களே. உரிமை தொகையால கிராமங்கள்ல பணப்புழக்கம் அதிகரிச்சிருக்கு. உள்ளூர் சிறு வணிகர்களின் வியாபாரமும் பெருகி இருக்கு. இது சமூக புரட்சி திட்டம் மட்டுமல்ல, பொருளாதார புரட்சி திட்டமாகவும் இன்னைக்கு மாறி இருக்கு. அடுத்து தினமும் லட்சக்கணக்கான மகளிர் மகிழ்ச்சியா நாங்க ஸ்டாலின் ஐயா பஸ்ல இலவசமா பயணம் பண்றோம்னு சொல்லக்கூடிய விடியல் பயணம் திட்டம். அதோட கல்லூரியில் படிக்கும் பெண் பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம். வெளியூர்ல வேலைக்கு செல்லும் மகளிர் பாதுகாப்பா தங்குறதுக்கு தோழி விடுதி. விரைவில் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போகக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம். இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கி வேலைவாய்ப்பு பெற்றுத் தரக்கூடிய நான் முதல்வன் திட்டம். ஒரு கோடிக்கும் அதிகமான பேர் பயனடைஞ்சு இருக்கக்கூடிய மக்களை தேடி மருத்துவம் திட்டம். ரெண்டு லட்சத்திற்கு அதிகமான உயிரை காப்பாற்றி அவங்க குடும்பங்களையும் காப்பாற்றி இருக்கக்கூடிய இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம். இப்படி ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். வடசென்னையை பொறுத்தவரை நான் மேயரா, உள்ளாட்சித்துறை அமைச்சரா, துணை முதலமைச்சரா வடசென்னையினுடைய வளர்ச்சிக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தியிருந்தாலும் இப்போ முதலமைச்சரானதும் குறிப்பா வடசென்னை வளர்ச்சி திட்டங்கிற பேர்ல நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயில பதினோரு அரசு துறைகளோட திட்டங்களை இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில சமீபத்தில் தானே தொடங்கி வச்சோம். இப்படி நாம ஒரு பக்கம் சாமானிய ஏழை நடுத்தர குடும்பங்களுக்காக பார்த்து பார்த்து பல திட்டங்களை ஆட்சிக்கு வந்த அடுத்த நொடியிலிருந்து நிறைவேற்றிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் அவங்களை நடுத்தரில் நிற்க வைக்கிற திட்டங்களையும் சட்டங்களையும் ஒன்றிய பாஜக அரசு அடுத்தடுத்து கொண்டு வராங்க.
மிடில் கிளாஸ் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஹோட்டல்ல இருந்து டூ வீலர் வாகனத்தை பழுது பார்க்கறதுக்கு வர எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ட பில்லை வாங்கி பார்த்தா கூடுதலாக ஒரு தொகை இருக்கும், அது ஜிஎஸ்டி தொகை. அதை பார்த்துட்டு மக்கள் என்ன கேட்கிறாங்க?